கிரேட். வாங்க, கனகாமரம் இன்றைக்கி கோக்க போகிறோம். அது எப்படி கோக்குறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன ஊசி தான் எடுத்திருக்கேன். நூல் போட்டு வச்சுருக்கேன், நாட் போட்டிருக்கேன். பாருங்க, அப்படியே கோத்துடுவோம். கிட்ட வச்சு இந்த இடத்துல இருந்து கோக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லாம் கோத்துடலாம் கிட்ட. பாருங்கள், நல்லா அது கனகாமரம் வந்து நல்லா கோத்தாச்சு. அப்படியே நாட் போட்டுடலாம். நல்லா ப்ரைடலுக்கெல்லாம் நல்லா ரவுண்டாக கொண்டைக்கு வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். கனகாமரம் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த காம்பெல்லாம் வந்து ரொம்ப மேலே தெரிகிற மாதிரி அழகாக இருக்கும். பாருங்கள், நல்லா அழகாக ஒரு ரவுண்டு கொண்டைக்கு பிரைடல் ஹேர் பன் மாதிரி நல்லா ரவுண்டாக இந்த மாதிரி பண்ணலாம். இது பாருங்கள், காம்பெல்லாம் அப்படி மேலே தெரிகிற மாதிரி கோர்த்தோன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இது ஒரு கலர், இது ஒரு கலர் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். மேலே வந்து ஜாஸ்மின் அப்படியே ஒரு ரவுண்டு வச்சுட்டு உள்ளே ஒரு ரோஸ் வச்சா ரொம்ப கொண்டை வந்து வெள்ளிப்புறத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம அடுத்தது வந்து மல்லிகை கோக்க போகிறோம்.